ஒரு ஷூ வாங்க போனது ஒரு குத்தமாடா. இந்த ஷூவை பார்த்தோம்னா கோ வாக்குன்னு போட்டு வச்சுருக்கான். கோ வாக்குன்னு என்னென்னா நடக்கணுமாம்ல, நடக்க மட்டும்தான் செய்யணும். தப்பி தவறி ஓடிட்டோம்னா போச்சு. ஆமாம், ஏழாயிரம் ரூபாய்க்கு சோலி முடிஞ்சுச்சு. இந்த ஏழாயிரம் ஓவாக்கி வாங்கி நாங்கள் நடக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு கவட்டை கம்பை தூக்கி காலில் மாட்டிட்டு நடந்துருவோமே. சரிங்கடா, அப்போ ஓடுறதுக்கு என்ன தானே பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். ஆ ஓடுறது தானே, அதுக்கு ஒரு ஷூ வச்சுருக்கோம்ல அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. அதில் பார்த்தோம்னா கோ ரன்னுன்னு போட்டிருக்கு. ஆமாம், ரன்னுன்னு போட்டால் ஓடணுமாம்ல, ஓடிக்கிட்டே தான் மாட்டேன்னு போல். தப்பி தவறி நின்றீங்கன்னா பிஞ்சிரும், அது எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிவிட்டாங்க. திடீர்னு கோவாக்கு போட்டு போவீங்க, நாய் கீ அடிச்சா நின்றுணுமா. அப்போ நான் கேட்டேன் கடிச்சிடாதான்னு கேட்டேன். அதெல்லாம் கோரன் போட்டால் தான் ஓடணும், கோவாக்குனா நீங்கள் கடி வாங்கன்னு சொல்லிட்டான்ட்டு. அதனால அவங்க என்ன சொல்ல வராங்க, நான் நடக்கிறப்ப வந்து ஓடுற சூ தூக்கி கழுத்து தொங்க விட்டுறணுமா, ஓடுறப்ப என்ன செய்யணும், நடக்கிற சூ தூக்கி கழுத்து தொங்க விட்டுறணுமா. மொத்தத்தில் ஏழு ஏழு பதினாறு ஓவா. அதனால வந்து பதினாலாயிரம் ஓவா இல்லாமல் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டான். ஒரு ஷூ வாங்க போனது ஒரு குத்தமாடா. இந்த ஷூவை பார்த்தோம்னா கோ வாக்குன்னு போட்டு வச்சுருக்கான். கோ வாக்குன்னு என்னென்னா நடக்கணுமாம்ல, நடக்க மட்டும்தான் செய்யணும். தப்பி தவறி ஓடிட்டோம்னா போச்சு. ஆமாம், ஏழாயிரம் ரூபாய்க்கு சோலி முடிஞ்சுச்சு. இந்த ஏழாயிரம் ஓவாக்கி வாங்கி நாங்கள் நடக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு கவட்டை கம்பை தூக்கி காலில் மாட்டிட்டு நடந்துருவோமே. சரிங்கடா, அப்போ ஓடுறதுக்கு என்ன தானே பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். ஆ ஓடுறது தானே, அதுக்கு ஒரு ஷூ வச்சுருக்கோம்ல அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. அதில் பார்த்தோம்னா கோ ரன்னுன்னு போட்டிருக்கு. ஆமாம், ரன்னுன்னு போட்டால் ஓடணுமாம்ல, ஓடிக்கிட்டே தான் மாட்டேன்னு போல். தப்பி தவறி நின்றீங்கன்னா பிஞ்சிரும், அது எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிவிட்டாங்க. திடீர்னு கோவாக்கு போட்டு போவீங்க, நாய் கீ அடிச்சா நின்றுணுமா. அப்போ நான் கேட்டேன் கடிச்சிடாதான்னு கேட்டேன். அதெல்லாம் கோரன் போட்டால் தான் ஓடணும், கோவாக்குனா நீங்கள் கடி வாங்கன்னு சொல்லிட்டான்ட்டு. அதனால அவங்க என்ன சொல்ல வராங்க, நான் நடக்கிறப்ப வந்து ஓடுற சூ தூக்கி கழுத்து தொங்க விட்டுறணுமா, ஓடுறப்ப என்ன செய்யணும், நடக்கிற சூ தூக்கி கழுத்து தொங்க விட்டுறணுமா. மொத்தத்தில் ஏழு ஏழு பதினாறு ஓவா. அதனால வந்து பதினாலாயிரம் ஓவா இல்லாமல் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டான்.